இன்னைக்கு பார்க்க போகிற recipe chapathi, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்கூடயும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். beetroot பொரியல், கூட்டு, சாப்பாடு இந்த மாதிரி எதுவுமே சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த beetroot kurma கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு ஜாரில் நான் ஒரு அரை மூடி தேங்காயை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, 4 பச்சை மிளகாய், ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர்ல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதுல ஒரு ரெண்டே ரெண்டு பிரியாணி இலையை சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி இதுல சேர்த்திருக்கேன். இதெல்லாம் பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாறணும்னு அவசியம் இல்லை, பச்சை வாசனை போனா மட்டும் போதும். இப்போ இது கூடவே நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் ஒரு தக்காளியை இதுல சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 4 பீட்ரூட்டை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ பீட்ரூட்டோடு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் பொடி மட்டும் இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க தேங்காய் விழுத இதுல இப்ப சேர்த்துக்கலாம். தேங்காயை அரைச்சி எடுத்த ஜார்லயே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றும் போதே இது எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் எல்லாமே ஹை ஃப்ளேம்ல வச்சு செஞ்சுட்டு இருக்கேன், அதனால சீக்கிரமா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ பீட்ரூட்டோட சேர்த்து இந்த தேங்காய் விழுதையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர்ல மூடி போட்டு ஒரு 5 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா பச்சை வாசனை போயிடும். இப்போ பாருங்க, இதுல கருவேப்பிலை, மல்லி இலையை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். chapathi, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். beetroot சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பா இந்த மெத்தட்ல நீங்க செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. ஒரு முறை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.